அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான மூன்று துஆக்கள் அடுத்த ஜும்ஆக்கிடையில் அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரும், அடுத்த ஜும்ஆக்கிடையில் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரும், நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் சிறந்த அற்புதமான மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ இந்த மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை காலையில் ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் அல்லாஹினுடைய உதவிகள் கிடைத்தது. அவர்களுடைய பெரும்பாலான தேவைகளை அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக பூர்த்தி செய்து கொடுத்தான். அதே போன்று நாமும் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ, இதனைத்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். இரண்டாவது துஆ, நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்காகவும் நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய ஒரு துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனத வகினா அதாபன் நார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனத வகினா அதாபன் நார் என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆ இந்த துஆ. மூன்றாவது துஆ என்னவென்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த மூன்று துஆக்கள் அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகவும் அற்புதமான துஆக்கள், நபிமார்கள் ஓதிய துஆக்கள். இந்த மூன்று துஆக்களையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த மூன்று துஆக்களையும் நாம் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.